சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருக்கோத்தும்பி அடியேனின் இடதுபுறத்திலே இருக்கக்கூடிய ஓவியத்தின் பாடல் பொதிந்த பதிகம் திருக்கோத்தும்பி. தும்பிக்கு பல வரலாறுகள் உண்டு. திருவாசகத்திலும் இடம் கொடுத்திருக்கிறார். நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், தலைவன் தலைவியை வைத்தே எழுதப்பட்ட காவியங்கள் இறைத்தமிழிலும் அநேகம் உண்டு. ஆனால் திருவாசகத்தில் எல்லா உயிரையும் இறைவனிடம் சரணடைவதற்கு மாணிக்க வாசகர் பெருமான் பணித்திருப்பார். அதில் திருக்கோத்தும்பியும் உண்டு. தும்பியில் அரச வண்டு, கோத்தும்பி, கோ என்றால் அரசன், திரு என்ற மதிப்புமிக்க ஒன்றை நாம் மனிதனாக பிறந்து சாதி ஏற்றத்தாழ்வுகளால் சக மனிதனுக்கே மரியாதை கொடுப்பதில்லை. ஆனால் மாணிக்கவாசக பெருமான் அப்படி அல்ல. இறைவனாலே ஆட்கொள்ளப்பட்டு பணிவு என்ற பெரும் பதனை அடைந்தவர். ஆதலால் அவர் சகல உயிரினங்களுக்கும் திரு என்ற வார்த்தையை பொருத்தி மதிப்பு கொடுக்கிறார்.
முருகா.